இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாருமே பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. திருமணத்தின் போது நல்லா இருப்பாங்க, திருமணம் கழிந்து ஒரு ஆறு மாசம் ரெண்டு வருஷத்துக்குள்ள முடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொட்டிரும் அந்த வரனுக்கு. அப்போ இதே தன்மைங்கிறது முன்னாடி காமிக்கும், அதை ஏத்துக்காத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதுவே இவங்களுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ வரக்கூடிய பெற்றோர்கள்ட்ட சொல்லுவோம், இதுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் காரணமானா அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, அவங்களுடைய ஜாதகத்தின் நிலை அப்படிங்கிறது அப்படி. இந்த சனி பகவானுக்கு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தீபம் போடுறது, எள்ளெண்ணெய் தீபம் போடுறது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எல்லாருமே போடலாமான்னா தாராளமாக போடலாம். சனி பகவான் நம்மளுடைய ஜாதகங்கள்ல பனிரெண்டு பாவகங்கள்ல எந்த பாவகத்துல இருந்தாலும் மாசத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு தேங்காயில எள்ளெண்ணெய் தீபம் போடுவது மிக சிறப்பு. சனி பகவானுக்கு பிடித்தது பிரீத்தின்னு பார்த்தீங்கன்னா எள் தான். உதாரணமா சனி பகவான் வந்து உங்க ஜாதகத்துல யாருக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, சனி பகவான் வந்து எட்டுல இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக எள்ளெண்ணெய் போடுவது அப்படிங்கிறது சிறப்பு. இதே அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தாரு அப்படின்னா எள்ளுருண்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். எள் கலர்ந்த பதார்த்தங்கள் எடுப்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதை செய்யலாமான்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பலப்படுறது, இந்த நோய்வாய்த்தன்மை இருக்கும், அதை வந்து எதிர்ப்பு சக்திங்கிறது இருக்காது. அதை வந்து சரி செய்வதற்கு இந்த எள்ளுருண்டை அப்படிங்கிறது இவங்க எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கலாம்.